Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. போன வீடியோவான இந்த நம்மளுடைய அட்டென்ஷன் ஸ்பேனை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, இந்த அட்டென்ஷன் டெபிசிட் ப்ராப்ளம் எப்படி வருதுன்றதுல ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நல்ல கேள்வியாக இருந்தது. அதற்கான பதிலும் Atomic Habits புத்தகத்திற்கான துவக்க வீடியோவும் தான் இது. அவர் என்ன கேள்வி கேட்டிருந்தார் அப்படின்னா, இந்த ரைட்ஃபுல் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு விஷயம் சொன்னீங்க, கேட்கறது கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது, ஆனால் தப்பான ஒரு ஹேபிட்டை ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி அது ஆகிடாது, ஒரு தப்பான அடிக்ஷனை ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி ஆகிடாது அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நல்ல கேள்வி. இதற்கு ரெண்டு பார்ட்டு பதில் இருக்குது. முதல் பார்ட்டு, இந்த ரைட்ஃபுல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றத நம்ம எப்படி குவான்டிஃபை பண்ணுறோன்றது முக்கியமான விஷயம். அது சரியான விஷயமா தவறான விஷயமா அப்படின்னு என்ன கேட்டீங்க அப்படின்னா, சரி தவறுன்றதை நம்ம எப்படி தீர்மானிக்கணும்னு நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். உங்களை அழித்து கொள்ளாமல் பிறரை அழிக்காமல் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது பிரச்சனை இல்லாத விஷயம். அது சரி தவறுன்றதை தாண்டி பிரச்சனை இல்லாத விஷயம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்தாலே போதுமானது. உடனே வெளில வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அது நீங்கள் இருக்கிற பிரச்சனை, அதாவது நீங்கள் சொல்கிற பிரச்சனை வந்து அதை அந்த மாதிரியான விஷயம் தானே, இல்லாட்டா அதோட பெரிய பிரச்சனை தானே அப்படின்ற காலை நம்ம தான் எடுக்கணும். ஸோ Psychology in Tamil இருக்க எல்லா வீடியோஸுமே ஓரளவுக்கு ஜென்ரலைஸ்டான அண்டர்ஸ்டாண்டிங் தான் கொடுக்க முடியுமே தவிர ஒரு ஒரு பர்சனுக்கு என்ன இருக்க பிரச்சனை அப்படின்றத உத்து பார்த்து சொல்ல முடியாது. அந்த காலை நீங்கள் தான் எடுக்கணும். ஆனால் எப்படி அந்த பிரச்சனையை இன்டெல்ஜ் பண்ணியே தீர்க்க முடியும், அதாவது அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இல்லைன்னா எப்படி இன்டெல்ஜ் பண்ணியே தீர்க்க முடியும் அப்படின்றதுக்கு Atomic Habitsன்ற புத்தகத்தில் கொடுத்துருக்க ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இந்த தேர்ட்டி டே சீரிஸ் அந்த வீடியோக்கள் பண்ணும்போது அது கொஞ்சம் போரிங் ஆகிடுற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். நிறைய பேருக்கு ஒரே டாபிக் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கிறதுனால. ஸோ இந்த Atomic Habits thirty day series பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்களா, அது இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு நாள் பண்ணிட்டு பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சிடறேன். உங்களுக்கு அதை கண்டினியூஸாக பார்க்கணும்னா பிளேலிஸ்ட்லேருந்து பார்த்துக்கலாம், ரைட்? ஸோ இந்த புக்கில் சொல்லியிருக்கிற small incremental changes can change anything அப்படின்ற ஒரு கான்செப்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறாங்க. ஸ்மால் incremental சேஞ்சஸ்னால் என்னென்னா, எதுவுமே ஓவர் நைட்டில் நடந்துடாது. Rome wasn't built in day அப்படின்னு சொல்லுவாங்க. ரோம நகரம் ஒரே நாளில் கட்டப்பட்டதல்ல அப்படின்றத சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஹேபிட்ஸும். Everything cannot change in one night. ஒரு நைட்டில் எந்த விஷயமும் மாறிடாது. ஸோ நம்ம கேப்பபிள் ஆஃப் சேஞ்சுன்றதை நம்ம ஒத்துக்கிறது தான் இந்த சேஞ்சில் ரொம்ப முக்கியமான விஷயம்ங்க. அந்த இடத்துல தான் நம்ம நிறைய பேர் தோற்று போயிடுறோம். என்னால் சேஞ்ச் எல்லாம் பண்ணவே முடியாது, நான் இந்த ரட்டில் மாட்டிக்கிட்டேன், ரட்டுன்னா என்னென்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டேன், என்னுடைய ஹேபிட் என்னுடைய டிசிப்ளினெல்லாம் வச்சுக்கிட்டு என்னால் ஜெயிக்க முடியாது, எனக்கு டிசிப்ளினே கிடையாது, ஜெயிக்கிறதுக்குன்ட்டு தனியாக ஒரு ஆள் வேணும், என்கிட்ட அதெல்லாம் கிடையாது அப்படின்றது தான் பிரச்சனைகளை மாட்டிகிட்டு இருக்க நிறைய பேருடைய பிரச்சனையாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கான்ஃபிடென்ஸ்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்க்கையில் எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் கான்ஃபிடென்ஸ். கான்ஃபிடென்ஸ் ஆஃப் சேஞ்சுன்றது இருக்கு இல்லைங்களா, என்னால் மாற முடியுன்ற கான்ஃபிடென்ஸ் இருக்கு இல்லையா, அதை வர வழைக்கிறது தான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன் ஒரு ஹேபிச்சுவல் சேஞ்சிலேருந்து. ஸோ இந்த அட்டென்ஷன் டெபிசிட் ப்ராப்ளமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, என்னால் மாற முடியுன்ற நம்பிக்கை எப்படி உங்களுக்கு வரும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை ஆண்டு அனுபவித்து முடிச்சிட்டேன், முடிச்சதுக்கப்புறமா என் வேலை என்னன்னு நான் நினைக்கிறேன், அந்த வேலையை செய்யலாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஓரளவுக்கு அந்த சாட்டியேஷன்ன்றது வருங்க. சாட்டியேஷன் அப்படின்னு என்னன்னா, ஒரு விஷயத்தை அனுபவிச்சு முடிச்ச ஒரு ஒரு திருப்தி வரும். அந்த இடத்துலேருந்து நம்ம நகரும் போது நமக்கு கொஞ்சம் சுய ஒழுக்கம் அதிகமாக செயல்பட முடியும். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அதுக்கு இன்னொரு வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த காணொலியை வந்து கீழே இணைக்கிறேன் உங்களுக்கு. இந்த சுய ஒழுக்கத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது அப்படின்றதுக்கு ஒரு காணொலி போட்டிருப்போம் முன்னாடி, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்த காணொலி கீழே இணைக்கிறேன். ஸோ அதில் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு எனர்ஜி பார் மாதிரி தான். இந்த இடத்துல நான் ஒரு சாட்டியேஷன் முடிச்சதுக்கப்புறமா என்னோட எனர்ஜி பார் ஃபுல்லாக இருக்கும். அப்போது என்னால் ஆக்ஷனுக்கு இறங்குறது ஈஸியாக இருக்க முடியும். ஸோ கெப்பாசிட்டி டு சேஞ்ச் அப்படின்றது ஒரு விஷயம். அந்த விஷயத்துக்கு கான்ஃபிடென்ட்டாக என்னால் மாற முடியுன்ற நம்பிக்கையை நான் வர வச்சுக்கிட்டு ஸ்மால் incremental change எடுத்துகிட்டு வர வேண்டியது தான் அவசியம் நான் நம்பிட்டேன் அப்படின்னா என்னால் சேஞ்சை எடுத்துகிட்டு வர முடியுன்றது தான் இந்த ஹேபிட் ஃபார்மேஷனில் ஒரு முக்கியமான விஷயம். அதனால தான் இந்த எல்லா விஷயத்துக்கும் முன்னாடி மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்றத நான் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து நிறுத்தினேன். அதாவது இந்த பிரச்சனையில நம்ம இருக்கோம் அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதும் அது நம்ம மைண்டுக்கு வந்து ரீச் ஆகிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது பிரச்சனை தான், இதை நான் சென்ஸ் பண்ணிட்டேன், இப்போ நான் அனுபவிச்சு முடிச்சிடுறேன், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிறேன்ற கான்ஃபிடன்ஸ். ஏன் அப்படின்னா அதை நம்ம சென்ஸ் பண்ணாமே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது பிரச்சனையே இல்லையான்றது கூட நமக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ மைண்ட்ஃபுல்லாக இருக்கிறது அவசியமான விஷயம். அதுதான் நமக்கு அந்த கான்ஃபிடன்ஸை வரவழைக்கும். இரண்டாவது விஷயம் கேப்பபிலிட்டி டு சேஞ்ச். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறது ஈஸின்றது உங்களாலேயே நம்ப முடியிற விஷயமாக இருக்கும். ஏன் அப்படின்னா சின்ன சின்ன பாயிண்ட்டாக நம்ம வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை ஜெயிக்கும் போது ஜெயிக்கும் போது ஜெயிக்கும் போது இந்த எனர்ஜி பார் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுமா, என்னாலையும் முடியும் என்னாலையும் முடியும் என்னாலையும் முடியும்ன்ட்டு. ஸோ அந்த எனர்ஜி பார் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களால் பெரிய பெரிய டாஸ்க் எடுத்து முடிக்க முடியும். இதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளான் டு சேஞ்ச். அதனால தான் இந்த டு do list போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். நான் மாற போகிறேன்னு யோசிச்சிட்டேன் அப்படின்னா எதை மாற்ற போகிறேன், எப்படி மாற்ற போகிறேன் அப்படின்னு யோசிக்கணும். அந்த டு do list எதுக்காகவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் என் வாழ்க்கையில் எதை செய்யணும்னு நினைக்கிறேனோ அந்த விஷயத்துக்கு ஏதுவாக இருக்க விஷயமாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் உடல்நிலையை குறைக்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுப்போமே, அதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு விஷயமாக இருக்கலாம். நான் இப்போ வீடியோ கேம் விளையாடிக்கிட்டு இருக்கேன், விளையாடும் போதே எனக்கு ஐயோ எக்ஸசைஸ் பண்ணலாமான்னு தோணுது. சரி இப்போ விளையாட வந்துட்டேன், விளையாடி முடிச்சுட்டு அந்த வேலைக்கு போ அப்படின்னு உங்களுக்கு தோணுது. அப்போ நான் என்ன செய்வேன், வீடியோ கேமை விளையாடி முடிக்கிறேன், முடிச்சுட்டு கண்டிப்பாக பத்து நிமிஷமாவது எக்ஸசைஸ் செய்யணும் தினம்னு எழுதி வைக்கிறேன். அதில் அட்லீஸ்ட் அஞ்சு நிமிஷமாவது செஞ்சே தீரணும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும்ன்றதையும் எழுதி வைக்கிறேன். அந்த டு do லிஸ்ட்டை நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட் டைம் வீடியோ கேம் ஆடும்போது அது கண்ணில் தெரியுது. ரெண்டாவது வாட்டி நான் ரிமைண்ட் ஆகிறேன் என் மைண்ட்ஃபுல்னஸ்னால நான் தப்பு பண்ணிகிட்டு இருக்கேன்றது. மூணாவது நாள் கண்டிப்பாக பத்து நிமிஷமாக இருக்கோ இல்லையோ அஞ்சு நிமிஷமாக உங்களால் எக்ஸசைஸ் செஞ்சிட முடியும். காரணம் என்னென்னா இந்த மைண்ட்ஃபுல்னஸும் இந்த லூப்பும் இந்த கான்ஃபிடென்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமும். ஸோ இந்த small incremental changes தான் வந்து பெரிய கேமு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த எல்லா விஷயத்தையும் சாதிக்கிறதுக்கு சில நேரங்களில் சில தவறான விஷயங்களில் கூட இன்டல்ஜ் ஆனால் பரவாயில்ல, நம்மளையே குலைக்கிற விஷயமாகுது இல்லை அப்படின்னா. ஸோ இந்த ஃபர்கிவ்னஸ் அப்படின்ற விஷயம்தான் இந்த மனசுக்குள்ள நம்பிக்கையை வரவழைக்கும். என்னாலேயே மாற முடியுன்ற நம்பிக்கை வர வைக்க முடியும். அதுலேருந்து வர இந்த சின்ன சின்ன incremental changes தான் நம்மளுடைய பெரிய கோலுக்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். இந்த அட்டாமிக் ஹேபிட்ஸ்ன்ற புக்கில் இருக்கிற ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டே இதுதான், small incremental changes. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, Psychology in Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video and have a great time.